நான் செய்யலைண்ணா. ஆ ஆ வேணாண்ணா.
நீ செஞ்சது
ஆ இனிமே இல்லைண்ணா. ஆ
இது ஒரிஜினல் கல் இல்லையா? அஞ்சு நாள் தான் வேலை செய்யுமா?
பாருங்கண்ணா.
அஞ்சு நாள் தான் வேலை செய்யுமா அந்த கல்லு? ஒரிஜினல் கல் இல்லையா?
சொல்லு.
ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, விட்டுங்கண்ணா.
உட்காரு உட்காரு உட்கார் உட்காரு உட்காரு உட்காரு.
நான் அசிங்கப்படுத்தாங்கண்ணா. அண்ணா அண்ணா அடிக்காங்கண்ணா.
இனிமேல் இங்கே வாரு, இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன்.
ஆ எங்கேயும் போக மாட்டேண்ணா. என்னை விட்டுருங்க.
அங்கேயே நின்று சொல்லு. எங்கேயும்
இனிமே யாரும் யாரும் பேச மாட்டேன். யார் பேச கேட்டேன். ஐயோ
சாரி சாரி
உட்கார் உட்காரு.
ஏய்,
டேய் உட்கார்றா, உட்கார்றான்றல்ல.
உட்காரு, மொத்த கம்முன்னு உட்காரு. நீ பண்ண தப்பெல்லாம் சொல்லு.
டேய் அந்த எல்லாத்தையும் வைக்கிறா,
ஆ?
கழட்டு பூரா துணி கழட்டு.
கை கை வாட்ச் கை.
நீ எது வேணாலும் பண்ணு.
ஏய் அதான் அதான்
பேண்ட் சட்டை கழட்டு.
இது மாட்டிக்கிங்க.
கை மொத்த இது கட்டடா.
அண்ணா இதுண்ணா செம்புண்ணா.
எது?
இது பாக்கெல்லாம் கட்டிங்க. நான் வேறு ஏமாற்ற மாட்டேன்.
ஏய்,
இது கட்டலாம். இது கட்டலாம். இது கட்டலாம்.
அவனே அவனே எல்லாத்தையும் எல்லாத்தையும் என்னாச்சுன்னா என்னாச்சுன்னா
இரு இரு இரு.
சார் நீங்கள்
கைட்ட முடியாதா? கைட்டு மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்.
ஆ
என்ன என்ன
ஏய், மொத்த பணம் கொடு. அவனை ரூம்ல போட்டு லாக் பண்றான்.
சொல்லுங்கண்ணா.
ரூம்ல போட்டு லாக் பண்றான்.
ஆ
பாருங்க. ஐயோ அம்மா அம்மா சார்
ஏய்
என்ன முடியல, என்ன முடியல, முடியலண்ணா, என்ன முடியலண்ணா, என்ன முடியலண்ணா.
சொல்ல நீ பேக் எடுத்து வெளியே போக சொல்லு. சரி உட்கார் உட்கார் உட்கார். ஒன்று ஓகே உட்கார்.
சார் கூப்பிடுறேன், சார் கூப்பிடுறேன்.
வாத்தா ஓடு.
இந்த கமாண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்னை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை. நான் யார்கிட்டையுமே நான் பணம் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி இது வரைக்கும் நான் கேட்டது இல்லை மக்களே. அதே மாதிரி மக்களே, நிறைய இடத்துக்கு இந்த வீடியோ ஃபார்வேர்டு ஆகலை, நிறையா பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்க. நான் அந்த காசுக்காக கேட்கல. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆடியோ ஒன்று அனுப்பியிருந்தேன் கடந்த வீடியோவில். ஒரு நண்பர் அவர் நிறைய அந்த ஆடியோவில் செய்திகள்லாம் சொல்லியிருந்தார். நிறைய ஊர்கள் பேருக்கு சொல்லியிருந்தார். சில நம்ம அனுப்புகிற வீடியோ வந்து சில ஊர்களுக்கு போய் சேரலை.
இன்னும் அவங்க பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் இது சேராதவங்களுக்கு நிறைய சேர்த்து ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க, அப்பயாவது அவங்க தெரிஞ்சுக்கிறட்டும். நண்பர் பேசுனதை வச்சு நான் நேற்று முன்றா நாள் இந்த இரண்டு நாட்களாக நிறைய ஃபோன் கால் வருது. சார் எங்கள் ஊரில் இவ்வளோ பாதிச்சிருக்காங்க, இவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க, இந்த குரூப் பாதிச்சிருக்கு சார், இந்த ஏஜென்ட் பாதிச்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய செய்திகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ரெக்கார்டுகளும் நிறைய கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் காவல்துறையில் சமர்ப்பிப்போம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அந்த நம்பரை வச்சு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் வாங்கி நான் கொடுத்துட்றேன். நீங்களும் அந்தந்த காவல்துறையில் போய் முறையிடுங்க. நிறைய தப்பிச்சு போகிற அளவில் எல்லா பேரும் இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து காலகாலத்தில் எல்லா பேரும் புகார் அளிக்க வாங்க. அப்புறம் இந்த கமாண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்னை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை. முன்னே ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன், நான் யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்குறேன்னு இது வரைக்கும் சொல்லவும் கிடையாது. பர்சன்டேஜ் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நான் வாங்கின பிறகு எனக்கு பர்சன்டேஜ் கொடுங்கன்னு சொல்லவும் கிடையாது. நான் படுற பாடு எனக்கு தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவும் விட்டுக்கிட்டு இருக்கேன்னு, எவ்வளோ செய்திகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் யார்கிட்டையும் பணம் வாங்கலை. அப்படி ஆதாரங்கள் இருந்தால் நான் பேசுனது ஆதாரம் என்னுடைய இது ஏதாவது இருந்து நீங்கள் அதை புகார் அளிக்கலாம். காமிங்க, தைரியமாக காமிங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் பேசியிருந்தால் நான் ஏற்றுக்கிறேன். நான் இது வரைக்கும் யார்கிட்டையுமே பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதும் கிடையாது. ஏமாந்த பணத்தை வாங்கி தருவேன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல கிடையாது. எல்லா பேரையும் வழக்கு தொடருங்கள் தான் சொல்கிறேன். அவங்கவுங்களைத்தான் போய் சொல்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க, நான் சொல்லி தர்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். நான் யார்கிட்டையுமே நான் பணம் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி இது வரைக்கும் நான் கேட்டது இல்லை மக்களே. இதை என்னை திசை திருப்பிறார்கள். என்னை முடக்கியாச்சுன்னா இந்த கேஸ் அப்படியே ஒன்றும் இல்லாமல் போகும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த சொல்லிக் கொள்கிறேன், ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நான் சொல்கிற விரும்புகிறது என்னன்னா, நான் ஏன் வாயை மூடிட்டாலும் நிறையா பேருக்கு கொடுத்துருக்கேன் எவிடன்ஸு. அவங்க வாயை நீங்கள் மூட முடியாது. எங்கிட்டாவது ஒரு காலால எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கும். நான் எப்பவும் கடைசி கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நான் யார்கிட்டையும் பணம் வாங்கி தர்றேன்னு சொல்லவே கிடையாது. வாங்க நான் கூட்டு போறேன்னு கூட காவல் நிலையத்துக்கு கூட்டு போறேன்னு கூட சொல்ல கிடையாது. நான் சொல்றேன், அந்த விதிமுறைகளில் நீங்கள் காவல்துறைக்கு போங்க, நான் கூட வர்றேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன் ஒழிய நான் வேற எதுவுமே சொல்ல கிடையாது. பர்சன்டேஜ் கேட்கவே கிடையாது. யார்கிட்டையும் பணம் கொடுங்கன்னு யார்கிட்டையுமே நான் கேட்க கிடையாதுங்க. நீங்க தாராளமாக என்னை நிரூபிக்கலாம். மிரட்டுறீங்க, யூடியூப்ல கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நான் வீடியோ வச்சிருக்கேன், எது வேணாலும் கொடு. நீ யார்? நானாவது என் பேரை சொல்லி நான் எந்த பத்திரிக்கை, நான் என்ன இதில் இருக்கேன் எல்லாத்தையும் சொல்லித்தான் நான் பேசுகிறேன். உன்னைய மாதிரி மொட்டை நான் நீ நம்பர் கேட்டேன், நான் நம்பர் கொடுத்தேன், என் கூட பேசணும்னு சொன்னீங்க, பேசுங்கன்னு சொல்லி என் நம்பரை கொடுத்தேன். இது வரைக்கும் நீ பேசலை, ஆனால் கமெண்ட்ல மட்டும் போட்டுக்கிட்டே இருக்க. அப்ப நீ யாரு? நீ ஒரு கருப்பாடு, அது நல்லா தெரியுது. உனக்கு சம்பாதிக்க முடியல. இல்ல இந்த சாமிநாதையர் வீணா போனவன் இருக்கான் பாரு, அவன் அவன் பேரை சொல்லி நீ ஏதோ ஒரு டூப்ளிகேட் ஐடியை வச்சு நீ கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அது நல்லாவே தெரியுது. ஏ ரெண்டு பேர் நீயும் இன்னொருத்தனும் மட்டும்தான் கமெண்ட் பண்ணிக்கிட்டு. நான் என்ன சொல்றேன், நீ அப்பவும் சொல்ற போலி இருக்காங்க ஒரிஜினல் இருக்காங்கிற. நான் ஒரிஜினலே இல்லை வா போலாம் தானே சொல்றேன். நீ நிரூபிச்சு காமி, நீயே நிரூபிச்சு காமி மக்களுக்கு. நான் உன் கூட வர்றையா? நீ இவ்வளவு பேசுற இல்ல கமெண்ட்ல, நீ இன்னொருத்தனும் நீ நிரூபிச்சு காமி, நான் கூட வர்றேங்கிறல்ல. நீயே செலக்ட் பண்ணு, மக்களை கூட்டு போ. ஆர்பியில என்ன உனக்கு கண்டுபிடிக்க தெரியாதாங்கிற, காவல்துறைக்கு கண்டுபிடிக்க தெரியாதான்னு கேட்கிற. நீ முத யாருன்னு கமெண்ட்ல சொல்லு, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல என் லைன்ல வா, இல்ல போன் கால்ல வா, நான் இன்னாரு பேசுறீங்கன்னு கால்ல வா, நான் உனக்கு விளக்கம் தர்றேன். சும்மா அந்த பூச்சாண்டி காமிக்கிறது, என் மேல பழி சுமத்துறது, இதெல்லாம் ஒண்ணுக்கு ஆகாது தம்பி. ஞாபகத்துல வச்சுக்க. ஏன் வாயை மூடணும்னு நீ நினைக்கிற, கண்டிப்பா முடியவே முடியாது. என்னை முடக்கியாச்சுன்னா அந்த கேஸ் முடங்கும்னு நினைக்கிறியா? நீ முடக்காது. நான் விதைய போட்டுட்டேன், அது பயிர் முளைக்குது. இனி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அறுவடை எடுப்பாங்க தம்பி. நீ செஞ்சது நான் பணம் கேட்டேன்னு நீ ஊர் ஊரா சொல்லிட்டு இருக்கியா? நீ எங்க நீ நிறுவி நான் பணம் கேட்டேன்னு எங்க பர்சன்டேஜ் யார்கிட்ட நான் காமிச்சேன்னு காமி. நீ சம்பாதிக்க முடியல, அவன் காலை நக்கிக்கிட்டு இருக்க. நீ என்னை நீ நாயிங்கிற கூவுறங்கிற. மரியாதையா பேசி மரியாதையா கமாண்ட் பண்ணுங்க. எவ்வளவு பேர் கமாண்ட் பண்றாங்க, உன் கமாண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கும் பதில் கொடுக்குறாங்கல்ல, உனக்கே பதில் கொடுக்குறாங்க. நீ பேப்பர் படிக்கிறது இல்லையா, நியூஸ் பாக்குறது இல்லையா? நியூஸ் படிச்சு பாரு, டிவியில பாரு, எத்தனை பேரை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு பாரு. நீ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு. நான் லோக்கல் ஸ்டேஷன்ல தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த லோக்கல் ஸ்டேஷனை நீ விலைக்கு வாங்கிடுறீங்க. ஏன்டா உன்ட்ட அவ்வளவு கோடி பணம் இருக்கு, நீ சில சில காவல்துறையில வச்சுக்கிட்டு நீ விலைக்கு வாங்குறீங்க. நீ இவ்வளவு கமெண்ட் பண்ற இல்ல, இவ்வளவு சொல்ற இல்ல, நான் வியாபாரம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து சொல்ல வா பார்க்கலாம், நான் வியாபாரம் முடிச்சிருக்கேன், எத்தனை லட்சம் கோடி எனக்கு வருது அப்படின்னு சொல்லி தைரியமா நீ சொல்லு. அதை சொல்ல வக்கில்ல. நீ கோழைத்தனமாக வேற ஒரு ஐடியில என்னை கமெண்ட் பண்ற, என்னை கேள்வி கேட்கிற, சில இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ற. நான் உண்மையா இருக்கேன், நீ எங்க வேணாலும் என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் உண்மையா இருக்கேன். நான் யார்கிட்டயுமே பணம் கேட்கல, பர்சன்டேஜே கேட்க கிடையாது. நான் யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லவே கிடையாது. நீ நிரூபி, நான் நிரூபிக்கிறேன் நீ போலின்னு. நீ ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ரத்தத்தை குடிச்சிருக்கேன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். இத்தனை நாள் வரைக்கும் நீ என்ன பண்ண? யாருடைய வேலைங்கிறது எனக்கு தெரியும். நேருக்கு நேரம் மோத முடியாம இப்படி மக்களை தூண்டி விடுறியா? தூண்டு, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீ தூண்டு. மக்கள் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மக்கள் திரும்பினாங்க, நீ எல்லாம் தாங்கவே மாட்ட. மக்கள் சக்திக்கு மேல எந்த சக்தியுமே கிடையாது. நான் யார்கிட்டையும் பணம் வாங்கி தர்றேன்னு சொல்லவே இல்லை மக்களே. போய் ஐடியா கேளுங்க, நான் சொல்லித்தரேன். தெரிஞ்சா நீங்க செய்யுங்க, இல்லைன்னா சொல்லித்தரேன்னு தான் சொன்னேன். யார்கிட்டையும் பர்சன்டேஜ் கேட்கல, இதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எங்க வேணாலும் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. பணத்தை கொடுத்து போட்டு ஏமாந்துட்டு வந்து என்னையே வந்து நீ ஏமாத்துறியா? பணத்தையும் வாங்கிட்ட மக்கள்கிட்ட ஏமாத்தி பணம் தர்றேன்னு, இத்தனை கோடி தர்றேன்னு. ஏன் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வியாபாரமாக, ஏன் அந்த ஜெர்மன்ல இருந்தோம் அமெரிக்காவில இருந்தோம் விஷால இருந்தோம் உங்களுக்கு பணம் வரவே இல்லையா? வந்துகிட்டே இருக்கா? சதீஷ்குமார்ங்கிற பேர்ல போட்டிருக்க, ரோஹின் பண்ணுல பேர்ல போட்டிருக்க. ஏன் என்னைய மாதிரி தைரியமா என் போன் நம்பர் மாதிரி நீ போட, இல்ல நேருக்கு நேரா வா பார்க்கலாம். கோழைத்தனமா ஏன் பதிவு போடுற? நான் தைரியமா முகத்தை காமிச்சல போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ செஞ்சது ஐயா, நீ இவ்வளவு பேசுற இல்ல, ஏன் அந்த மக்கள்கிட்ட வந்து காமிய, ஐயா நாங்கெல்லாம் உண்மையை உழைச்சிருக்கோம், இத்தனை லட்சம் கோடி எங்களுக்கு வந்திருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் கொண்டு வந்திருக்கோம், இந்த கண்டெய்னர் நிக்குது அப்படின்னு சொல்லி காமி.
வா மக்கள்கிட்ட வா, நான் தைரியமா மக்கள்கிட்ட வந்திருக்கேன்ல, நீ வா பார்க்கலாம். சாமிநாயர் கோலையா போட்டிருக்கான் பாரு, உடல்நிலை சரியில்லையா? ஏன்டா டேய், எப்படிடா உனக்கு மனசு வருது மக்களை ஏமாத்துறதுக்கு? போயிட்டாங்கப்பா, பதினஞ்சாம் தேதிக்கு போயிட்டாங்க. பணம் வருது வருதுன்னு சொல்லி. இதுல அஸ்வின் ராவ் குரூப் ஒரு குரூப் என்ன பண்ணிருக்கு, அஸ்வின் ராவ் எல்லாம் சேர்ந்து சில பேர் போயிருக்காங்க. வாங்க உங்களுக்கு உடனே பணம் தர்றோம்னு சொல்லி இங்கிருந்து போயிருக்காங்க. போன பிறகு ஆளுக்கு மூணு லட்ச ரூபா கொண்டாங்க, பணம் கட்டணும், கட்டினாத்தான் பணம் ரிலீஸ் ஆகும்னு சொன்ன உடனே அவங்க எல்லாம் வந்திருக்காங்க, பணம் பெரட்டுறதுக்கு வந்திருக்காங்க. அஸ்வின் ராவ் ஒரு ஆள்கிட்ட ஒரு டவு வாங்கினா பத்தாதா? ஏன் இந்த கமாண்ட் பண்ணவெல்லாம் அவனை போய் கேள, அஸ்வின் ராவை போய் கேள, அஸ்வின் ராவ் உனக்கு எவ்வளவுதான் பணம் வேணும்னு சொல்லி கேள, அதை விட்டு போட்டு வந்து என்னைய கேட்டுக்கிட்டு இருக்க. நீ வா தைரியமா மக்கள் மன்றத்துக்கு வா, மக்கள் ரோட்டுக்கு வா, காவல்துறைக்கு வா, பேசுவோம், ஆதாரத்தை காமி, மக்கள்கிட்ட வாயா. மக்கள் சக்திக்கு மேல எந்த சக்தியா இருக்கு? அதே மாதிரி மக்களே, நிறைய இடத்துக்கு இந்த வீடியோ ஃபார்வர்டு ஆகலை, நிறைய பேருக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க. நான் அந்த காசுக்காக கேட்கல, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணா காசு கிடைக்கும் அதுதான் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நிறைய இடத்துக்கு இதை சேர்த்துருங்க, அப்போத்தே நிறைய வெளியே வர்றாங்க. இந்த ரெண்டு நாள் மூணு நாள்ல எவ்வளவு பேர் வெளியே வந்திருக்காங்க தெரியுங்களா? நாலஞ்சு பேர் டீம் லீடர்ஸ்லாம் வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்கிட்ட பேப்பர்ஸ்லாம் எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க, போட்டாலாம் அனுப்பியிருக்காங்க. நீங்களும் நிறைய இடங்கள்ல இப்போ ஒருத்தர் போட்டிருக்காரு கமெண்ட்ல, தர்மபுரி கிருஷ்ணகிரி ஏரியாவில் முப்பதனாயிரம் பேர் ஏமாந்துருக்காங்களாம். எங்களுக்கு தெரியாதுங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்தாலும் வாங்க, வெளியே வாங்கன்னு தானே உங்களை கூப்பிடுறோம். மக்களோட மக்களா வந்து நீங்க புகார் அளிக்க தானே கூப்பிடுறோம். பேசுங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி பண்ணுங்க, எஸ்பி ஆஃபீஸ் முன்னாடி பண்ணுங்க, கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடி பண்ணுங்க, டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாடி போங்க, முதல்வர் ஆஃபீஸுக்கு முன்னாடி போங்க, போய் சொல்லுங்க, முறையிடுங்க. உங்களை யார் வேண்டான்னா இன்னமும் தெரியாமையே உட்காந்துட்டு இருக்கீங்க, பணம் வரும் பணம் வரும்னு. பணம் வராதுங்க ஐயா, இது முழுக்க முழுக்க ஆயிரம் மடங்கு மோசடி. இந்த ஏஜென்ட்டுகளை பூரா பிடிச்சி உட்கார வைங்க, மண்டிட்டு உட்கார, தரையில உட்கார வைங்க, காவல்துறையிட்ட ஒப்படைங்க, நீங்களே ஒப்படைங்க ஐயா. இதை செய்யுங்க, எல்லா பேருக்கும் பரப்பி விடுங்க. இது பணம் வராதுங்க, தெரியாத ஊருக்கெல்லாம் அதை பரப்பி விடுங்க. நிறைய பேர் இன்னும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க, வெளியே தெரியாதவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து பர்சன்ட், அந்த பத்து பர்சன்ட் அடக்கிட்டோம்னா நீ சுத்தமா அது முடிஞ்சிடும். அந்த பத்து பர்சன்ட்டுக்கு போகணும், பரப்பி கொடுங்க ஐயா. நீங்க தான் மக்களை பரப்பணும். நான் ஒவ்வொரு ஊருக்கு வந்து நான் வந்து செய்ய முடியுமா? இந்த காணொலி மூலமா தான் நாங்கள் சொல்றோம், போய் பரப்புங்கன்னு தான் சொல்றோம். நீங்க பரப்புங்க, அது ஃபார்வர்ட் பண்றதுல உங்களுக்கு என்னங்க, பரப்பி விட்டு கொடுங்க. அப்பதான் அது தெரியும் மக்களுக்கு எவ்வளவு ஏமாந்துருக்கோம், நம்மளும் போகலாம் போகலான்னு ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு. இப்ப நிறைய பேர் எந்திரிச்சு வந்துட்டாங்க வெளியே. அதே மாதிரி வாங்க, மானம் அவமானத்தை பார்க்காதீங்க. நம்ம கஷ்டப்பட்டோம், அவமானப்பட்டிருக்கோம், அதெல்லாம் நினைக்காதீங்க. வாங்க, நம்ம அவமானப்பட்டதை அவன் திருப்பி அனுபவிக்கணும்ல, அவனை அவனை விடக்கூடாது. வாங்க, எல்லாம் வாங்க, வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அந்தந்த ஊர்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏஜென்ட்களுக்கு பிடிச்சி உட்கார வைங்க, உட்க சட்டையை பிடிச்சி உட்கார வைங்கய்யா. அதுக்கு மேல என்னய்யா அவன் ஏஜென்ட் செல்லர் கிடைச்சாலும் உட்கார வைங்க. இப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தா நாள் போய்கிட்டே இருக்குங்கய்யா.
இந்த அஸ்வின் ராவ் சொல்லி விட்டுருக்காம பாருங்க, மூணு லட்ச ரூபா எடுத்துட்டு வாங்கணும் ஒரு ஆளுக்கு. எவ்வளவுதான் ஏன் உனக்கெல்லாம் வேணும்? வைஷ்ணவி தேவின்னு சொல்லி அருப்புக்கோட்டை ஏரியாவில் ஐநூறு பேர்கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்க. அம்பிகா, கவிதா, அவங்க புகைப்படம்லாம் அடுத்ததுல வைக்கிறேன். நிறைய வந்திருக்குங்க. தஞ்சாவூர்ல ஏமாத்திருக்காங்க. தஞ்சாவூர்காரங்க இங்க வந்திருக்காங்க, கும்பகோணத்துக்காரங்க இங்க வந்திருக்காங்க. ஒருத்தர் மதுரையில தங்கி ஒரு ஊர்ல இருபத்தி எட்டு நாள் ஆச்சுங்க அந்த ஊருக்கு போய் வாங்க பணம் தர்றேன்னு சொல்லி கூட்டு போனவங்க இன்னும் அந்த ஊருக்கு திரும்பலங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. இந்த காசெல்லாம் ஏன் செலவழிக்கிறீங்க? நீங்க போங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவனை அவங்கள தன்னால தூக்கிட்டு போய் உட்கார வச்சு உரிக்கட்டும். அப்படி வாங்குறதுக்கு பாருங்க. ஏஜென்ட்டுகளை மெயினா விடாதீங்க. இந்த போலியா பேசுறவனை விடாதீங்க. பேரும் சொல்ல மாட்டான், ஒன்னும் சொல்ல மாட்டான். கேட்கிறவனும் பேர் சொல்ல மாட்டான், பேசுறவனும் போன்னு சொல்ல மாட்டான். தயவு செய்து கமாண்ட்ல தைரியம் இருந்தால் நான் இன்னாரு கமாண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி போடுங்க. இல்லைன்னா கமாண்டே போடுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. உண்மையை சொல்றேன், நீ தகுதியே கிடையாது, வாழ தகுதியே கிடையாது. தைரியமா போடு, இது உண்மைதான், நாங்க பண்ணதே உண்மைன்னு சொல்லி போடு. தைரியமா போடு, பார்க்கலாம். உன் போன் நம்பரை போடு. மக்களே உஷாரா இருங்க, எல்லா பேருக்கும் பரப்பி விடுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். வணக்கம்.